அனைவருக்கும் வணக்கம். ஹைதராபாத்தில் விமான விபத்தை வீடியோ எடுத்த சிறுவனான ஆரியனுக்கு என்ன நடந்தது என தற்போது அவருடைய தந்தையான மகன்பாய் ஆசாரி தற்போது கண்ணீர் மல்க ஒரு பேட்டி ஒன்றை அளித்திருக்கிறார். அது குறித்த வீடியோ தான் தற்போது சமூக ஊடகங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த வீடியோவில் அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி விமான விபத்தில் உயிரிழந்த அனைவருடைய ஆன்மாவும் சாந்தி அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்களுடைய இரங்கலை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு முறையும் விமானத்தின் ஓசையை கேட்டவுடன் என் மகனான ஆரியன் ஆசாரி விமானத்தை பார்க்க வீட்டை விட்டே வெளியே ஓடி வருவார். விமானங்களை பார்ப்பது அவனுக்கு ஒரு பொழுதுபோக்காகவே இருந்தது என்று அவரது தந்தையான மகன்பாய் ஆசாரி கூறுகிறார். அன்று வியாழக்கிழமை ஜூன் பனிரெண்டாம் தேதி பதினேழு வயதான ஆசாரி ஆரியன் ஆசாரி அகமதாபாத்தில் உள்ள தனது வீட்டின் மாடியில் இருந்தார். அவர் விமானங்கள் பறப்பதை வீடியோவில் பதிவு செய்து கொண்டிருந்தார். அப்போதுதான் ஏர் இந்தியாவின் seven eight seven eight Dreamliner விமானமானது அவரது கண்முன்னே விழுந்து நொறுங்கியது, தீப்பிடித்தது. இந்த விபத்தில் விமானத்தில் இருந்த இருநூத்தி நாற்பத்தோரு பேரும் உயிரிழந்தனர். ஏர் இந்தியா விமானம் விழுந்து நொறுங்கிய தருணம் ஆரியனின் கைபேசியிலும் அது வீடியோவாக பதிவானது. ஆரியன் வெறுமன ஒரு பொழுதுபோக்குக்காக பதிவு செய்த இந்த வீடியோ இப்போது இந்த விபத்தை விசாரிப்பவர்களுக்கு ஒரு முக்கியமான ஆதாரமாகவே மாறியிருக்கிறது. இந்த வீடியோ ஊடகங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியதால் உயர்நிலை பள்ளி மாணவரான என் மகன் ஆரியனை நாட்டின் வரலாற்றில் மிக மோசமான விமான விபத்துகளில் ஒன்று பற்றிய விவாதத்தின் மையப்புள்ளியாகவே அது மாற்றிவிட்டது. ஆரியனிடம் பேசுவதற்காக தற்போது பத்திரிகையாளர்கள் பகலிரவாக எங்கள் வீட்டையே சுற்றி கொண்டிருக்கிறார்கள் என அவரது தந்தையான மகன்பாய் ஆசாரி தெரிவித்திருக்கிறார். விபத்தும் அதை தொடர்ந்த நிகழ்வுகளும் ஆரியனுக்கு மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்தியுள்ளது எனவும் அவர் பார்த்த காட்சி அவனுக்கு பெரிய அதிர்ச்சியை அளித்துள்ளது எனவும் தன் கைபேசியை பயன்படுத்தையே நிறுத்திவிடும் அளவுக்கு என் மகன் தற்போது பயந்து போய் இருக்கிறான் என்றும் அவருடைய தந்தை கூறியிருக்கிறார். ஓய்வு பெற்ற இராணுவ வீரரான மகன்பாய் ஆசாரி அகமதாபாத்தில் உள்ள சப்வே சேவையில் தற்போது பணிபுரிகிறார். விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள ஒரு பகுதியில் கடந்த மூன்று ஆண்டுகளாக வசித்து வருகிறார். நகரத்தில் தொலைதூர காட்சி தெரியும் வகையிலான ஒரு மூன்று மாடி கட்டிடத்தின் மாடியில்தான் ஒரு சிறிய அறையில் அவர் குடிபெயர்ந்தார். அவரது மனைவியும் இரு குழந்தைகளான ஆரியனும் அவரது மூத்த சகோதரியும் இன்றும் குஜராத் மற்றும் ராஜஸ்தான் எல்லையில் உள்ள அவர்களுடைய பூர்வீக கிராமத்திலேயே வசிக்கிறார்கள். ஆரியன் முதல் முறையாக அகமதாபாத்துக்கு வந்திருந்தான். உண்மையிலேயே அவன் வாழ்க்கையில் முதல் முறையாக கிராமத்தை விட்டே வெளியே வந்திருந்தான் என்று தந்தையான மகன்பாய் கூறினார். ஒவ்வொரு முறையும் பேசும்போதும் ஆரியன் என்னிடம் வீட்டு மாடியிலிருந்து விமானங்கள் தெரிகிறதா என்றும் கேட்பான். நானும் அவனிடம் விமானத்தில் வானில் நூற்றுக்கணக்கான விமானங்கள் பறப்பதை நான் பார்க்கிறேன் என நான் அவனிடம் சொல்லுவேன். அவன் அப்போது கிராமத்தில் இருந்தான்.
ஆரியனுக்கு விமானங்களின் மீது காதலும் இருந்தது என்றும் அவர் கூறுகிறார். கிராமத்தில் மேல் விமானங்கள் பறப்பதையும் அவன் ரசிப்பான். நகரத்தில் தந்தையின் புதிய வீட்டின் மாடியிலிருந்து விமானங்களை அருகில் பார்க்கும் எண்ணம் அவனுக்கு மிகவும் கவர்ச்சியாக தோன்றியது. கடந்த வாரம் அவனுக்கு அப்படி ஒரு வாய்ப்பும் கிடைத்தது. ஆரியனின் மூத்த சகோதரி காவல்துறை அதிகாரியாக விரும்பினார். அவர் நுழைவுத் தேர்வு எழுதுவதற்காக அகமதாபாத்தும் வந்திருந்தார். ஆரியனும் அவருடன் வர முடிவும் செய்தார். அவன் என்னிடம் புதிய நோட் புத்தகங்களும் ஆடைகளும் வாங்க வேண்டும் என்றும் சொன்னான் என அவருடைய தந்தையான ஆசாரி கூறுகிறார். அன்று வியாழக்கிழமை ஜூன் பனிரெண்டாம் தேதி விபத்து நடப்பதற்கு சுமார் ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்புதான் மதிய வேளையில் நான் வசிக்கும் வீட்டையும் என்னுடைய மகனும் மகளும் அடைந்தனர். அனைவரும் நாங்கள் ஒன்றாக உணவும் உண்டோம். பின்னர் நான் குழந்தைகளை வீட்டில் விட்டுவிட்டு வேலைக்கு சென்று விட்டேன். என் மகன் ஆரியன் மட்டுமே மாடிக்கு சென்று தன்னுடைய நண்பர்களுக்கு காட்டுவதற்காக விமானத்தை வீடியோ பதிவு செய்து கொண்டு இருந்தான். அப்போதுதான் அவர் ஏர் இந்தியா விமானத்தையும் பார்த்து அதை வீடியோ பதிவு செய்ய தொடங்கினான். விமானத்தில் ஏதோ பிரச்சனை என ஆரியன் விரைவிலேயே அதை உணர்ந்தான். விமானம் குலுங்கிக் கொண்டிருந்தது. ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கமாக ஆடிக்கொண்டிருந்தது என்று அவர் கூறுகிறார். விமானம் கீழே இறங்கி கொண்டிருந்த போது அவர் வீடியோ பதிவு செய்து கொண்டும் இருந்தார். அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று என் மகனுக்கு சுத்தமாக தெரிந்திருக்கவில்லை. ஆனால் வானில் பெரிய புகை மண்டலம் எழும்பிய போது, கட்டடங்களிலிருந்து தீ பிளம்புகள் வெளியேறிய போதுதான் அது தான் பார்த்தது என்ன என அவர் இறுதியாகவே உணர்ந்தார். பிறகு அவர் அந்த வீடியோவை எனக்கு அனுப்பி அவரை கைபேசியிலும் அழைத்தார். அவன் மிகவும் பயந்து போயிருந்தான். நான் அதை பார்த்தேன் அப்பா, அது விழுந்து நொறுங்கியதை நான் பார்த்தேன் என்று என்னிடம் கூறினான். அந்த விமானத்திற்கு என்ன ஆனது என்று அவன் என்னிடம் திரும்ப திரும்ப கேட்டும் கொண்டும் இருந்தான். நான் அவனை அமைதியாக இருக்கும்படியும் கவலைப்பட வேண்டாம் எனவும் சொன்னேன். ஆனால் அவனோ மிகவும் பயந்து போயும் இருந்தான் என்று தந்தையான ஆசாரி கூறுகிறார். ஆசாரி தனது மகனிடம் அந்த வீடியோவை பகிர வேண்டாம் என்றும் கூறியிருந்தார். ஆனால் மிகவும் பயந்து அதிர்ச்சியடைந்த நிலையில் ஆரியன் அந்த வீடியோவை தனது நண்பர்களுக்கு அனுப்பிவிட்டான். திடீரென அந்த வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாக பரவியது. அதற்கு பிறகு வந்த நாட்கள் இந்த குடும்பத்திற்கு ஒரு கெடு கனவு போல தெரிந்தது. அண்டை வீட்டினர், பத்திரிகையாளர்கள், கேமராமேன்கள் என் மகனான ஆரியனின் சிறிய என் சிறிய வீட்டுக்கு பகலிரவு பார்க்காமல் வந்து சென்றனர். அவர்கள் என் மகனான ஆரியனிடம் பேசவும் விரும்பினர். அவர்களை தடுக்க என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்றும் அவர் கூறினார். காவல்துறையினரும் இந்த குடும்பத்தினரை காண வந்திருந்தனர். அவர்கள் ஆரியனை காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று அவரது வாக்குமூலத்தையும் பதிவு செய்தனர். செய்திகளில் வெளியானதைப் போல என் மகன் ஆரியன் கைது செய்யப்படவில்லை என்றும் அவர் பார்த்தது குறித்து காவல்துறையினர் பல மணி நேரம் விசாரணை நடத்தினர் என்றும் ஆசாரி தெளிவுபடுத்தினார். ஆனால் இதற்காகவே எனது மகன் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்ததால் அவனை சொந்த ஊருக்கு நான் திருப்பி அனுப்ப முடிவு செய்தேன். கிராமத்துக்கு திரும்பிய பிறகும் ஆரியன் பள்ளிக்கு செல்கிறான். ஆனால் அவன் இன்னமும் தொலைத்தவன் போலவே இருக்கிறான். ஒவ்வொரு முறையும் அவனுடைய கைபேசி ஒலிக்கும் போதும் அவன் பயப்படுகிறான் என்று அவனது அம்மா என்னிடம் கூறியதாக அவருடைய தந்தையான ஆசாரி தெரிவிக்கிறார். அவன் படிப்படியாக மீண்டு விடுவான் என எனக்கு தெரியும். ஆனால் வானில் விமானங்கள் பறப்பதை காண அவன் இனி எந்த காலத்திலும் முயற்சிப்பான் என எனக்கு தோன்றவில்லை என அவர் தன் மகனுடைய இந்த நிலைமையை குறித்து பேட்டி ஒன்றையும் அளித்திருக்கிறார்.
விபத்துக்குள்ளான விமானத்தில் மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் இருந்தனர். இந்த கோர விபத்தில் இருநூத்தி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். ஒருவர் மட்டும் காயங்களுடன் உயிர் பிழைத்தார். மேலும் விபத்துக்குள்ளான விமானமானது மெக்னானி நகர் பகுதியிலுள்ள மருத்துவக் கல்லூரி விடுதியின் மீது விழுந்து வெடித்து சிதறியது. இந்த சம்பவத்தின் போது அந்த இடத்தில் இருந்த இருபத்தொன்பது பேரும் உயிரிழந்தனர். இதனால் உயிரிழப்பு எண்ணிக்கையானது மேலும் அதிகரித்தது. இந்த விபத்தில் உயிரிழந்தவரின் உடல்கள் பாதியாகவோ அல்லது முழுமையாகவோ எரிந்து காணப்பட்டதால் அவர்களை அடையாளம் கண்டு உடல்களை உறவினர்களிடம் ஒப்படைப்பதில் சிக்கலும் ஏற்பட்டது. இதையடுத்து உடல்களை அடையாளம் காண்பதற்காக விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரிடமிருந்து டிஎன்ஏ மாதிரிகளும் சேகரிக்கப்பட்டன. இந்த டிஎன்ஏ மாதிரிகள் மூலம் உயிரிழந்த நபர்களின் அடையாளமும் கண்டறியப்பட்டு அவரது உறவினர்களிடம் உடல்கள் தற்போது ஒப்படைக்கப்பட்டு வருகின்றன. இதற்கான பணிகளை குஜராத் சுகாதாரத்துறை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில்தான் ஏர் இந்தியாவின் வருகை பதிவேடு, பணி பணி பதிவேடு, செயல்பாட்டு அறிக்கை உள்ளிட்டவைகளை ஆய்வு செய்ததில் அதில் பல விதிமீறல்கள் நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மூன்று அதிகாரிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க மத்திய அரசின் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் உத்தரவிட்டும் இருக்கிறது. அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்த அந்த அறிக்கையையும் பத்து நாட்களுக்குள் அனுப்ப வேண்டும் என்றும் ஏர் இந்தியாவுக்கு டிஜிசிஏ எனப்படும் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் கடந்த மாதம் பதினாறு, பதினேழு தேதிகளில் பெங்களூருவிலிருந்து லண்டனுக்கு இயக்கப்பட்ட இரண்டு விமானங்களில் விமானிகள் அனுமதிக்கப்பட்ட நேரத்தை விட கூடுதலான நேரம் விமானத்தை இயக்க வைக்கப்பட்டிருப்பதாக டிஜிசிஏ குற்றம் சாட்டியும் உள்ளது. இது தொடர்பாகவும் விளக்கம் கேட்டு ஏர் இந்தியாவுக்கு டிஜிசிஏ நோட்டீஸும் அனுப்பியுள்ளது. எதிர்காலத்தில் இது போன்ற விதிமீறல்கள் கண்டறியப்பட்டால் அபராதமோ அல்லது உரிமம் ரத்து ஆகிய நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதுடன் விமான இயக்கத்திற்கான அனுமதியே ரத்து செய்யப்படும் எனவும் டிஜிசிஏ தற்போது கடுமையாக எச்சரிக்கையும் விடுத்துள்ளது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.